T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் த டெய்லி பஞ்ச் அருண்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்.
ஆ சார், இப்போ இந்த கனடால நிஜார் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் பிரதமர் மோடிக்கெல்லாம் தெரியும்ட்டு கனடா தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வந்த நிலையில இப்போ சமீபத்துல இருந்து ஒரு சைலண்டா இருக்க காரணம் என்ன சார்? அதுல இருந்து பின்வாங்கிடுச்சா கனடா அரசு?
அதாவது ஆம், அவங்க என்ன நினைச்சாங்க, கமலா கா திராவிட மங்கை கமலாவே மறுபடியும் இந்த தடவை பிரசிடென்டா வருவாங்க, அதனால அவங்களுடைய அந்த அட்டூழியங்கள் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க போல இருக்கு. ஆதாரம் இல்லாம வாயில வடை சுடுறது அப்படின்றது வந்து Kamala Harris and deep state Democrats அவங்களுடைய வழக்கமாக இருந்தது. அதையே தான் அண்ணன் த்ரோதோ அவர்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாருங்க. சோ அந்த ஒரு நம்பிக்கையில இருந்தாரு. இப்ப அங்க தோத்து போயிட்டார், அண்ணன் ட்ரம்ப் தான் வரப்போறார் அப்படின்ன உடனே அவர் வந்து ஆதாரம் எங்க அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவாரு? இங்கே பாத்தீங்கன்னா பல விளக்கெண்ணெய்கள் அவங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா, பாத்தீங்கன்னா அமித்ஷா மேல சொல்லிட்டாங்க, அஜித் தோவல் மேல சொல்லிட்டாங்க, மோடி மேல சொல்லிட்டாங்கன்னு. விளக்கெண்ணெய் சொல்றவன் ஆயிரம் சொல்லிட்டு போவான்டா, ஆதாரம் வேணாமா? இப்ப இங்க கூட தான் ஏகப்பட்ட பேர் மேல கேஸ் இருக்குது. அப்ப என்ன சொல்றீங்க, கேஸ் முடியலங்க, குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கா சொல்றீங்கல்ல. அப்ப அங்க மட்டும் வெள்ளக்காரன் சொன்னா உடனே தள்ளு தூக்கி வச்சு ஆடுறீங்க. டேய், எதுக்குடா உங்களுக்கு இந்த அடிமை புத்தி, ஒண்ணும் தீரலையாடா உங்களுக்கு இதெல்லாம்? சோ அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, எத்தனை நாள் தான் நம்ம இப்படியே பொய்யே சொல்லிட்டு இருக்க முடியும். அண்டு துரோதாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பத்திரிகையில இதெல்லாம் வந்து இவங்களா சொல்றதுன்னு வச்சுக்காங்க, அதான் அவங்க மேல வந்து ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வேற வழி இல்லாம இல்ல எங்க கிட்ட எதுவும் ஆதாரம் இல்லை, அது எங்களுக்கு எப்பவுமே தெரியுமே, இதைத்தானே நாங்க சொல்லி நிக்கிறோம். நீ ஆதாரம் இல்லாம இஷ்டத்துக்கு வாயில வந்ததை புலிகின்னு தெரிஞ்சு நிக்கிற, நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாதுன்னு தானே துரோதாவை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். இப்ப அவர் வந்து இல்ல அப்படின்னு சொன்னதுல ஆச்சரியம் ஒண்ணும் கிடையாது. யாரோ ஒரு என்ன சொல்றது, மெட்டபரிக்கலி ஸ்பீக்கிங் பொழுதுன்னு ஒரு அற விட்டு அவரு அந்த சுயநினைவுக்கு வந்தா மாதிரி தான் நான் பாக்குறேன்.
சார், இப்போ அதானி மீது வந்துட்டு அமெரிக்கா வந்துட்டு ஒரு குற்றம் சுமத்திருக்குல்ல சார், இதுல நீதிமன்றத்துல வழக்கெல்லாம் பதியப்பட்டிருக்கு. இதற்காக பாத்தீங்கன்னா இந்தியாவின் வளர்ச்சியை வந்துட்டு சதி செய்யவே அமெரிக்கா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்குல்ல சார். அப்படின்னா பிரதமர் மோடி மீது பைடனுக்கு ஒரு கோபம் சார்.
ஏன் ராகுல் காந்திக்கு இல்லாத வன்மமா பைடனுக்கு இருக்குதுன்னு நினைச்சுக்கிறீங்க நீங்க? ஓ, இன்னைக்கு ராகுல் சொல்றாரு அதானியை கைது பண்ணணும் அப்படின்னு. எதுக்கு கைது பண்ணணும்? குற்றச்சாட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க, கரெக்டா? அப்ப இவரும் இவங்க அம்மா மேல நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல கோர்ட்ல கேஸ் நடந்து நிக்குது, எதுக்கு பெயில் வாங்கி சுத்தி நிக்கிறாங்க? அப்ப இவரையும் அந்த லாஜிக் படி பார்த்தா இவரையும் அரெஸ்ட் பண்ணணுமா வேணாமா? எத்தனை பேர் மேல வழக்கு இருக்குது? அமைச்சர்களாலாம் இருக்காங்கல்ல, கேஸ் நடக்கும் போதே அமைச்சரா இருக்காங்கல்ல. அப்ப அதுக்கெல்லாம் என்ன சொல்வாரு? அப்ப அவங்களெல்லாம் வந்து அமைச்சர் பதவி விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்வாரா? சரிங்க, அதானியை கைது செய்யணும் அப்படின்னு நான் குரல் கொடுக்குறேன், அப்ப கேஸ் ஃபைல் பண்ணிட்டாலே அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத ஒத்துப்பாரா? எனக்கு இதை பதில் சொல்லுங்க. அட்லீஸ்ட் அமைச்சர் பதவியில இருந்தாவது வெளில போகணும் அப்படின்னு சொல்லுவாங்களா? இதுல அதானி அக்யூஸ்டு சரத். ஏன்னா இன்டைட்மெண்ட் அப்படின்றது அதுதான். இங்க அது தப்பா புரிஞ்சுக்கிறாங்க சில பேர், அந்த வார்த்தை புதுசா இருக்கு அப்படின்றதுனால. நம்ம இங்க சார்ஜ்டு அப்படின்னு சொல்லுவோம், இல்ல அக்யூஸ்டுன்னு சொல்லுவோம். அண்ணன் ராகுல் காந்தி யாரு? கன்விக்ட் இல்ல.
அந்த வழக்குல கன்விக்ட் ஆகி எம்பி பதவியே பறி போய் ஐயோ ஜனநாயகமே இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு அப்புறம் கோர்ட்ல போயிட்டு இல்ல எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்பீல் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த சென்டென்ஸுக்கு ஸ்டே கொடுத்ததுனால தானே அவர் மறுபடியும் எம்பி ஆனாரு, இப்ப எலெக்ஷன்ல போட்டி போடுறாரு. ஒரு கன்விக்ட் அக்யூஸ்ட பார்த்து அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு நீங்க பிரதம மந்திரி கிட்ட கேட்டீங்கன்னா இது என்ன லாஜிக்கு? ஏன் இங்க ஒரு அமைச்சர் கன்விக்ட் ஆயிட்டு சென்டென்ஸுக்கு ஸ்டே வாங்கிட்டு வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணி மறுபடியும் அமைச்சர் ஆகலையா? இதுக்கெல்லாம் என்ன சொல்வாரு அண்ணன்? முதல்ல அவங்க குற்றம் சாட்டி இருக்கின்றார்கள் இல்லையா, அது எந்தெந்த மாநிலத்துல யார் ஆட்சி காலத்துல அப்படின்றத பாத்தீங்களா? சரி, அப்போ ஒரு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்பாங்களா? Supreme court monitored S I T form பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்களா? பாராளுமன்றத்துல பேசுவாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் அரசியலாக்கத்தான் பார்ப்பாங்க. விசாரணைன்னு போயாச்சுன்னா அதுல ஒண்ணு இருக்காதுன்னு தெரியும். அப்படியே ஏதாவது இருந்துச்சுன்னா மாட்டிக்க போறது இவங்க தான் அப்படின்றதும் தெரியும். இதுல நீங்க இன்னொன்னு முக்கியமான விஷயம் யோசிக்கணும். வாட்ஸ்அப் சேட்டு இதை வச்சு அப்படின்னு சொல்றாங்க அதானி கம்பெனியை சார்ந்த சிலர். இப்ப இந்தியால வந்து இது மாதிரி கேஸ் நடந்துட்டு நீங்க வாட்ஸ்அப் சேட்டு இதெல்லாம் கொடுக்கணும்னு சொன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல அது பிரைவசி அப்படி இப்படின்னு ரொம்ப நாளா ஓடி நிக்குது. நாங்க ஷேர் பண்ண மாட்டோம், அந்த இன்ஃபர்மேஷனை இங்க பண்ண மாட்டோம் அப்படிலாம் ஆரம்பத்துல சொன்னாங்கல்ல. அதே மாதிரி இங்க வந்து டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டியில ஈடுபட்ட ஒருத்தருடைய ஜிமெயில் டீடைல்ஸ் அது வேணும்னு கேட்கும் போது அமெரிக்கால இப்ப தராம இழுத்தடிச்சு நிற்கிறாங்க. ஏன்னா நீங்க இங்க இருந்து போலீஸ்ல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு இதை பேஸ் பண்ணி லெட்டர் கேட்டரின்னு வாங்க, இதை வந்து நீங்க அமெரிக்காவுக்கு அமிச்சாலும் அங்க வந்து இந்த டியூவல் கிரிமினாலிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த சட்டங்களின்படி அங்க இருக்கிற நடைமுறையின்படி அது ஒரு குற்றமா அப்படின்னு பார்த்த பிறகுதான் அந்த டீட்டெயில்ஸை கொடுக்கறதா இல்லையா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் நீங்க அதானி மேல வந்து நீங்க அங்க ஒரு கேஸ் போட்டு எக்ஸ்ட்ரடிஷன் அப்படின்னு சொன்னா அகைன் இந்த principle of dual criminality will be applied here. இங்க அது குற்றமா அப்படின்றத பார்க்கணும். வெறும் வாட்ஸ்அப் சேட் எல்லாம் வச்சீங்க அப்படின்னா நான் நினைக்கிறேன் அமெரிக்கால இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்குது இல்ல, அங்க வந்து நம்ம அண்ணன் உதயநிதி ஒரு படம் நடிச்சார் தெரியுமா, மனிதனா? ஆஹ் அந்த படத்துல ஒரு கிளிப்பிங், அண்ணன் ராதாரவி ஜட்ஜா வருவாரு. அவர் வந்து இப்போ ஒரு உதயநிதி லாயரா வருவாரு. அப்படின்னா சக்தி இந்த பேப்பர்ல இருக்கிறத வச்சுலாம் கேஸ் போட முடியாதுன்னு உனக்கு லா சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு. அந்த கிளிப்பிங்க கொஞ்சம் அமெரிக்கா டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு போட்டு காமிங்க. சும்மா வாட்ஸ்அப் சாட்டை வச்சிங்கன்னு எல்லாம் நீங்க வந்து இது மாதிரிலாம் கூத்தடிச்சிருந்தீங்கன்னா வேலையாகாது. எப்படி கேஸ் போடணும்னா இங்க வந்து கத்துக்காங்க, நாங்க சொல்லித்தரோம் அப்படின்னு. அது கமலா ஹாரிஸை பொறுத்த வரைக்கும் அந்த டீப் ஸ்டேட்டு பைடன் இவங்கெல்லாம் வந்து எப்படியாவது மோடி ஆட்சியை கவுக்கணும், ராகுல் காந்தியை கொண்டாந்து இங்க பிரைம் மினிஸ்டர் உட்கார வைக்கணும் ட்ரை பண்ணாங்க, முடியல. சரி போற போக்குல ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணலாமா, எப்படியாவது வந்து ஒரு கலாட்டா பண்ண முடியுமா அப்படின்னு அணைய போற விளக்கு கொஞ்சம் பிரகாசமா எரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா நான் எப்படி சொல்றேன்னா, இந்த அணைய போற குப்பை கொஞ்சம் பிரகாசமா எரியுதுன்னு சொல்றேன். ஏன்னா அவங்களெல்லாம் நான் விளக்குன்னெல்லாம் சொல்லி விளக்கு அசிங்கப்படுத்த விரும்பல சார்.
இல்ல ragulganthi வந்து தெரியாம தான் சொல்லியிருப்பாரா சார்? இல்ல தெரிஞ்சுதான் சொல்றாங்களா அதானி வந்துட்டு கைது செய்ய வேண்டும் அப்படின்ட்டு? ஏன்னா அந்த மாநிலத்துல எல்லாமே அந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி கட்சி ஆட்சி தான் வந்து நடைபெற்று வருது சார். இதெல்லாம் தெரியாம அவர் வந்து வார்த்தை விட்டுருப்பாரு சார்.
அவர் என்ன தெரியும்னு நினைச்சு நிக்கிறீங்க நீங்க? இன்னும் அவருக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இது எப்படி அவர் தெரியாம சொன்னாருன்னு கேக்குறீங்க நீங்க? அப்பப்போ பக்கத்துல ஜெயராம் ரமேஷ் ஏங்க சரத், இப்ப வந்து நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே கேள்வியை வந்து லேட்டஸ்ட் இப்போ நான் ஒரு இன்டர்வியூ அப்படின்னு போகும்போது பெரும்பாலும் கண்டெம்பரரி பாலிடிக்ஸ் அப்படின்றதால அப்ப நடக்கிற விஷயங்களை பத்தி தான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல கேள்வி கேட்கும் போதும் ஒரே மாதிரி கருத்து என்னவோ ஒண்ணுதான், ஆனா அதை ஒரே மாதிரி கொடுக்காம கொஞ்சம் மாத்தி மாத்தி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே மாதிரி பதில நான் சொல்லிட்டு வந்தேன்னா அதுக்கப்புறம் நண்பர்கள் ஏ இவன் எங்க போனாலும் ஒரே பதில் தான் சொல்றான், இதை தான் நம்ம அங்கேயே கேட்டோமே அப்படின்னு போயிடுவாங்க. சோ கருத்து ஒண்ணுதான், கொஞ்சம் வித்தியாசமா கொடுக்குறேன், சரியா? இதே இப்ப நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்கறீங்க, லேட்டஸ்ட் இந்த கேள்வியை வந்து ஏற்கனவே ஒரு சேனல்ல ஒருத்தர் கேட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். சொல்லிட்டு இங்க நீங்க அதே கேள்வியை கேட்கும் போது அதுக்கு அப்படியே கான்ட்ராவா ஒரு பதில் சொல்றேன் அப்படின்னா நீங்க கேட்பீங்களா மாட்டீங்களா? என்ன சார் இந்த கேள்விக்கு அங்க அப்படி சொன்னீங்க, இதுக்கு அப்படியே எதிர்மாறா சொல்றீங்களா, என்ன ஒவ்வொரு இடத்துல இப்படி மாத்தி மாத்தி பேசி நிக்கிறீங்களே அண்ணன் சீமான் மாதிரி கேட்பீங்களா மாட்டீங்களா? ஏன்னா இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொன்னாரு, ரஜினிகாந்த் போய் பார்த்துட்டு வந்தாரு, அன்பின் நிமித்தமான மரியாதை நிமித்தமான அப்படி இப்படி எல்லாம் சொன்னாருங்க. சொல்லிட்டு அவர் சொன்ன வெற்றிடம் இன்னும் இருக்கிறது அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு போல இருக்கு. அன்னைக்கு என்ன சொன்னாரு சீமான்? வெற்றிடமா சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்குது, இதே வாய் தானே சொல்லிச்சே. இன்னைக்கு போயிட்டு அவரை போயிட்டு நான் அன்பின் நிமித்தம் அற ஓலர்னா என்ன பண்ண? சோ அப்போ என்னை வந்து சீமானோட நீங்க கம்பேர் பண்ணுவீங்களா, மாத்தி மாத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நாம எது பேசினாலும் நமக்குன்னு ஒரு கருத்து இருக்கணும், அதை தீவிரமா ஆராய்ஞ்சு யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறமா அந்த முடிவுக்கு வரணும். அதைத்தான் எல்லா இடத்துலயும் பேசணும். ஆனா இப்போ நான் ஒரு இடத்துல ஒரு இன்டர்வியூ பதில் சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ இங்க நீங்க அதே கேள்வி கேக்குறீங்கன்னும் போது நான் பக்கத்துல ஒரு பிஏவை வச்சுக்கினேன், சார் இந்த கேள்விக்கு நீங்க அந்த இடத்துல அந்த பதில் சொன்னீங்க அப்படின்னு எடுத்து கொடுக்குறாருன்னா நான் ஆமா ஆமா ஆ இப்படின்னு நான் சொன்னேன்னா நீ என்ன யோசிப்பீங்க? அந்த மாதிரிதான் ragulganthi அவர்களை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கேக்குறாங்க. கேட்டோன்னே அவர் உடனே இப்படி திரும்பி ஜெயராம் ரமேஷை பாக்குறாரு. அவர் உடனே சொல்றாரு, நீங்க அந்த இடத்துல இப்படி சொன்னீங்க அப்படின்னு உடனே இவர் உடனே ஆமா இதான் என் கருத்து அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட போயிட்டு அவர் வந்து தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா அப்படின்னு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க? அண்ணன் ragulganthi பண்ற காமெடியே தாங்கல, நாடே சிரிப்பா சிரிச்சு நிக்குது. இதுல நீங்க நாடானா என்கிட்ட வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. இது பாருங்க, நான் சீரியஸா பதில் சொல்றேன்னு நினைச்சு நிக்கிறேன். என்கிட்ட வந்து இந்த பவர் ஸ்டார் விஷயத்தை பத்தி எல்லாம் கேட்காதீங்க. அரசியலில் ஒரு பவர்ஃபுல் ஸ்டார் அப்படின்னு நினைச்சு நிக்கிறாங்க. ஆனா அவர் அரசியலில் பவர் ஸ்டார் அப்படின்றது எப்பதான் காங்கிரஸ் கட்சிக்கு தெரியுமோ எனக்கு புரியல சார்.
இல்ல அதானி வந்துட்டு மோடிக்கு ஃபேவரா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்க திமுக வந்துட்டு விமர்சனம் வச்சுட்டு வரக்கூடிய நேரத்துல இந்த விஷயத்துக்கு பாத்தீங்கன்னா திமுக வந்துட்டு வாய் திறக்காம இருக்காங்கல்ல சார். அது பக்கம் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த போட்டோன்றதே வெளியில வந்துட்டு இருக்குல்ல சார். உதயநிதி ஸ்டாலினோ கௌதம் அதானி எல்லாம் சந்திச்ச போட்டோ எல்லாம் வைரலாக்கப்பட்டு வருது இல்ல சார், இது தொடர்பு இருக்குமா ஸ்டாலின் அவர்களுக்கு அதுல?
அதாவதுங்க, தொழிலதிபர்கள் வந்து அமைச்சர்களை முதலமைச்சரை சந்திப்பது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம். எனக்கு இந்த நேரத்துல ஒண்ணு நினைவுக்கு வருகின்றது. எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ அப்ப வந்து சொல்றாங்க, இது மாதிரி வந்து ஒரு தொழிலதிபர்கள் சில பேர் வராங்க தோட்டத்துல, அவரு அவர் வீட்டை ராமாவரம் தோட்டத்து தோட்டம் தான் சொல்லுவாங்க, அங்க வந்து சந்திக்கிறாங்கன்னு உடனே பதறி போயிட்டாராம் புரட்சி தலைவர். என்னங்க இது, வீட்டுல வந்து மீட் பண்ணா அப்புறம் நாளைக்கு யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா காசு வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, எதுவா இருந்தாலும் கோட்டையில ஆபீஸ்ல வந்து மீட் பண்ண சொல்லுங்க. ஐயா அப்படி இல்லைங்க, அது ஆபீஸ்னும் போது செக்ரட்டரி வருவாங்க, ஃபைல் எடுத்துட்டு வருவாங்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கும், இது வந்து சகஜம்தான் அப்படின்னு ஒத்துக்கவே இல்லையா ரொம்ப நேரம். அப்புறம் கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணாங்க எம்ஜிஆர் அவர்களை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஆரம்ப காலத்துல இருந்தார் அவரு. சோ இன்னைக்கு வந்து இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க, தொழிலதிபர்களை சந்திப்பது அப்படின்னு. ஆனா மோடி சந்திச்சா மட்டும் உடனே ஆஹா, அவர் ஒரு நீதிபதியை சந்திச்சா கூட உடனே அவங்க இது பண்ணுவாங்க. ஆனா இவங்க வந்து யாரை சந்திச்சாலும் அதெல்லாம் ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க. பட் நான் அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். இஷ்யூ என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி பணம் லஞ்சமா கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சார், குஜராத்ல இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்டுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு செய்தி வந்திருந்தா இன்னைக்கு அத்தனை பேரும் வந்து விசாரணை வேணும்னு கேட்டிருப்பாங்களா மாட்டாங்களா? ஆஹ் இன்னைக்கு அது கூட கேட்காம இருக்காங்க அப்படின்னு சொன்னா, மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை. அது ஏன் கேட்கல அப்படின்னு எனக்கு தெரியல. நாங்க வந்து டைரக்டா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டைரக்டா இருக்குதா அப்படின்லாம் நீங்க கேட்க கூடாது, இது குதர்க்கமான பேச்சு. வரட்டும், சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் கவர்மெண்ட்ல என்ன பண்ணாங்க அதெல்லாம் வந்து நோண்டுறதுன்னு ஆரம்பிச்சா நோண்டட்டும். ஆனா மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அங்க வந்து ஏதோ WhatsApp chat, power point presentation, இதை எவிடன்ஸா சி லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னா சரத், ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா நான் ஒரு டைரியில எழுதி வச்சுக்கிறேன், சரத்துக்கு இன்றைக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு நான் எழுதி வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். That is not an evidence. It can at the most corroborate something. நான் உங்களுக்கு பணம் கொடுத்ததுக்கு ஆதாரம் வேணும். நீங்களும் நானும் ஒன்னா போட்டோ எடுத்துக்கினாலே அது வேலைக்கு ஆகாது. பல நேரங்கள் நம்ம ஒன்னா சந்திச்சிருக்கலாம், ஒரு ஒரு கேஷுவலா ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ணிருக்கலாம். ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்கன்றதாலே பாத்தீங்களா சார், இவர் அவர் அந்த ஹோட்டல்ல போய் சந்திக்க போனாரு, முக்காடு போட்டுன்னு போனாரு, தொப்பி போட்டுன்னு போனாரு, தலையில துண்டு போட்டுன்னு போனாரு, அப்புறம் ரகசியமா போனா எதுக்கு சார், பணம் வாங்குறதுக்கு தானே சார். இதெல்லாம் கோர்ட்ல செல்லாதுங்க தம்பி. இந்த கதையெல்லாம் அது என்னது கம்பி கட்டுற கதையெல்லாம் வெளில சொல்லுங்கன்னுவாங்க.
கோர்ட்டுக்கு தேவை ஹார்ட் அண்ட் ஃபாஸ்டா ஒரு எவிடன்ஸ் வேணும், பிளாக் அண்ட் ஒயிட்ல வேணும், அன்அசைலபிள் எவிடன்ஸ் வேணும். என்கிட்டேந்து பணம் உங்களிடம் கைமாறி இருக்கின்றது அப்படின்றதுக்கு ஆதாரம் எங்க? சும்மா ரெண்டு பேரை கூட்டியாந்து, ஆமா சார் இவர் ஒரு பொட்டியை குத்தார் சார், அவர் பொட்டியை தர சார் திறந்து பார்த்துட்டு எண்ணிட்டு ஒரு கோடி ரூபா இருக்குன்னு சொன்னார் சார் அப்படின்னாலும் செல்லாது. அந்த விட்னஸை கிராஸ் எக்ஸாமின் பண்ணும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் வெளில வரும், அதெல்லாம் வேலைக்கு ஆகும். சோ அப்ப அவரு வந்து யார்கிட்ட கொடுத்தார், அந்த நபர்கிட்ட அந்த பணம் போய் சேர்ந்ததுக்கான எவிடன்ஸ். இது இல்லாம கேஸ் நிக்காது. அங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா இதே பழப்பா போச்சு. ட்ரம்ப்புக்கு எதிராகவே எத்தனை கேஸ் போட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்கள போய் நீங்க கேட்டுனுக்கிறீங்க. அதெல்லாம் அவங்க எப்படி போடதான் செய்வாங்க. அதெல்லாம் ஒரு காமெடியா பார்த்துட்டு போனோம் சார். அது இதை போய் நீங்க சீரியஸா எடுத்துனுக்கிறீங்க. அப்படி பார்க்க போனா Benjamin Netanyahu, Israeli prime minister, அவருக்கு எதிராக இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் வாரண்ட் கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க நீங்க? புட்டினுக்கு எதிராகவே வாரண்ட் கொடுத்தாங்க. இப்ப புட்டின் நம்ம இந்தியாவுக்கு வர போறாரு, நம்ம வந்து அதுல சைன் பண்ணலாம்னு வச்சுக்காங்க. பட் ஸ்டில் ஓ இந்தியாவுக்கு வரக்கூடாது அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இந்த மாதிரி பைத்தியக்காரத்தானே தான் நடந்துருக்குது. அதனால செல்வாக்கு அதிகாரம்னு இருந்ததுன்னா கோர்ட்ல இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆகட்டும், இல்ல அமெரிக்கா சரி அமெரிக்க கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜஸ் அப்பாயின்மெண்ட் அப்படின்றது பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட். இங்க நம்ம அண்ணன் அமைப்பு செயலாளர் சொன்னார்ல, இவங்க எல்லாம் ஜட்ஜா வந்துக்கிறாங்கன்னா அது டேஷ் டேஷ், அதை சொல்றதுக்கு நான் விரும்பல. அந்த மாதிரி எங்க டெமோக்ராட் பார்ட்டி போட்ட பிச்சையில அங்க சில பேர் ஜட்ஜா வந்துட்டு இந்த மாதிரி விசுவாசமா பண்ணி நிக்கிறாங்க. போட்ட பிச்சைக்கு மவராசம் நல்லா இருக்கணும்னு கூவணும் இல்ல, அந்த கூவுற வேலையை தான் பார்த்து நிக்கிறாங்க சார்.